ஓம் நம சிவாய. பிரதோஷ தினமான இன்றைய தினத்தில் நாம் எல்லாரும் அவசியம் தரிசிக்க வேண்டிய ஒரு அற்புதமான ஆலயத்தினுடைய தரிசனம் தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது thirunilai அப்படிங்கிற இடத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய பெரியாண்டவருடைய திருத்தலம். இந்த கோவிலில் மற்ற கோவில்களில் இல்லாத ஒரு அற்புதம் அதிசயம் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முறை சிவபெருமான் தன்னுடைய வடிவத்தில், அதாவது மனித வடிவத்தில் உலகத்தை வலம் வரணும்னு நினச்சி வலம் வந்தார். அப்படி அவர் வலம் வந்தபோது அவரோடு சேர்ந்து அவருக்கு இருபத்தி ஓரு சிவகணங்கள் இருக்காங்க இல்லைங்களா, அந்த இருபத்தி ஓரு சிவகணங்களும் யார் கண்ணிலையும் படாமல் மறைந்து கூடவே போனாங்களாம். அங்காள பரமேஸ்வரி தாயார் சூலாயுதத்தை எரிஞ்ச போது மண்ணில் மறைஞ்சிருந்தாங்க இல்லைங்களா இந்த இருபத்தி ஓரு சிவகணங்களும். அந்த இருபத்தி ஓரு சிவகணங்களும் மண் கட்டிகளாக தெரித்து விழுந்தனவாம். அங்காள பரமேஸ்வரியின் சூலாயுதத்தால் இருபத்தி ஓரு சிவகணங்களும் பின்னர் லிங்க வடிவில் உருவாகினாங்களாம். ஈசன் சுய வடிவை அடைந்த அதே நேரத்தில் தான் இந்த சிவகணங்களும் வெளிப்பட்டதாக சொல்கிறாங்க. இதை குறிக்கிற வகையில தான் இந்த கோவிலில் இருபத்தி ஓரு சிவகணங்களும் லிங்க வடிவில் இருக்கிறதா சொல்கிறாங்க. இங்கே இன்னும் ஒரு சிறப்பு என்னென்னா, இப்போ நாம் தரிசனம் பண்ணக்கூடிய இந்த நந்தி பகவான் சிவனை போலவே மனித வடிவில் இருக்கிறார். இங்கே இருக்க கோவிலில் இருக்கக்கூடிய மற்றொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய கணபதி கூட ரெண்டு கரங்களோட மனித வடிவில் இருக்கிறதாகவும், இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு தியான நிலையில் இருக்கிறவருக்கு நம் கைகளாலேயும் அபிஷேகம் செய்யக்கூடிய அனுகிரகத்தையும் இந்த திருக்கோவிலில் நமக்கு கிடைக்குதுங்க. இங்கு இருபத்தி ஓரு சிவகணங்கள் மூலவரான பெரியாண்டவரை தினமும் பூஜிப்பதாக ஒரு ஐதீகம். சிவபெருமான் மனித வடிவில் வந்ததால் அவருடைய காலடிகள் நேரடியாக பட்ட தலம் அப்படிங்கிற பெருமையும் இந்த ஒரு குறிப்பிட்ட கோவிலுக்கு இருக்குங்க. இந்த கோவிலிருந்து பெறப்படக்கூடிய அந்த திருநீற்றை உடலெல்லாம் பூசிட்டு கொஞ்சம் போல் நம்ம தண்ணியில் போட்டு சாப்பிட்டாலும் நிறைய எல்லாருடைய நோயும் நீங்குவதாகவும், கல்வி செல்வம் இதில் இருக்கக்கூடிய குறைகள் எல்லாமே நீங்க பெற்று வளம் பெறுவதாகவும் பக்தர்களால் நம்பப்படுதுங்க. பல சித்தர்களும் முனிவர்களும் கண்ணுக்கு தெரியாமலேயும் இந்த சிவபெருமானை வணங்கி செல்வதாக ஒரு ஐதீகமும் இருக்குங்க. இப்பொழுது.